ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. இதில் வந்து எதிர்ச்சொல் நார்மலாக ஏதாவது ஒரு ஒரு பொருள் கொடுத்து கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குது ஆன்சர் பண்ணுறதுக்கு. அதே இது திருக்குறள் வச்சு கேட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நார்மலாக கண்ட அப்படிங்கிற எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இந்த மாதிரி இதுக்கெலாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள், திருக்குறள்லாம் கொடுத்து அதிலேருந்து நம்மளை வந்து ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருக்குறள் ஃபுல்லாக படிச்சிருக்கணும். படித்து அதுக்குள்ள பொருள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சால் தான் இதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். இப்படி இருக்குது. நான் வந்து எதிர்ச்சொல் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சா இப்படி ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது இதில்.